டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குது, ஆரம்பி பேமெண்ட் இருக்குது. ஆரம்பி பேமெண்ட் மாறாது. டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் சில வேலையில் மாறுபடலாம். இப்போதைக்கு இந்த விலை தான் அறிவிச்சிருக்கிறது. இது வந்து மாறுபடலாம். கவர்மெண்ட்டுடைய டேக்ஸஸ், கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அடிப்படையில் விலைகள் எங்களுடைய கையில் இல்லை. விலைகள் கஸ்டமருக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஆனால் வாகனம் ரிலீஸ் பண்ணுறது இல்லை. அவங்க பேமெண்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு புத்தகத்தோட தான் அந்த
வயசான ஆட்கள் கூட அதை சில ஓடுறதுக்கு உரிய ஒரு சுகமான ஒரு நிலப்பாடு இருக்குது. மற்றது கிக் பண்ணி அடிக்கிறது ஒரு சில வருத்தக்காரர் ஆட்டோ வச்சிருக்கிறது எல்லாரையும் திடகாத்திரமான ஆளுன்னு சொல்ல இயலாது.
காவியஸ் welcome இந்த Jaffna Boys சேனல். நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு திருநெல்வேலி சந்தியில் பார்த்தீங்கன்னா பலாலி ரோட் பலாலி ரோட்டில் ஜப்னா சென்று கொண்டிருக்கிற பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு புதிய ஆட்டோக்கள் பஜாஜ் ஆட்டோலாம் ஏராளமாக இறக்குமதி செய்யப்படுகிறது. எந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா கேடிஎம் கம்பெனி தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான பைக் ஐட்டங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோக்களும் ஏராளமான ஆட்டோக்கள் இருக்குது. இப்போ நாங்கள் இங்கே சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று ஆட்டோக்கள் இருக்குது. உண்மையில கிட்ட அண்ணா கிட்ட கொண்டாங்க. உண்மையில ஆட்டோ எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. கிரீன் கலர் ஆட்டோ தான். இனி பார்த்தீங்கன்னா இனி மாதங்களில் ஜெலோ மற்றது ப்ளூ கலர் ஏராளமான ஆட்டோ வரப்போகுது. ஆட்டோன்ற மேனேஜர் சம்மந்தமான கதைச்சினாங்க. உண்மையில நல்ல ஒரு நல்ல ஒரு பஜாஜ் ஆட்டோண்டா சொல்லி வேலையில் அந்த அளவுக்கு வேறு லெவல் ஆட்டோ குறைந்த விலையில் இருக்குது. இன்றைக்கு தான் ஓப்பனிங் நடந்தது. வருது சம்மந்தமாக வீடியோ இருக்க போகுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
வணக்கம், நான் வசந்தன், டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியில் யாழ்ப்பாண பிரான்ச்சில் இருக்கிறேன். இன்றைக்கு தெரிஞ்சும் எல்லாருக்கும் ஐந்து வருடங்களுக்கு பிறகு யாழ்ப்பாணத்தில் புதிதாக எங்களுடைய பஜாஜ் வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதுதான் அந்த பஜாஜினுடைய புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட வாகனம். இந்த வாகனத்தை வந்து சிறப்பம்சம் நாங்கள் சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும், ஐந்து வருடங்களுக்கு முன்னே வந்த வாகனம் பஜாஜினுடைய அதே மாடலில் இது பஜாஜ் வாகனம் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியினால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் முன்ன இருந்த மாடல் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இருநூத்தி அஞ்சு சிசியில் எங்களுடைய வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போ இதனுடைய பவர் வந்து கூடியிருக்குது. இது இருநூத்தி முப்பத்தி ஆறு சிசியில் வந்து இதனுடைய இன்ஜின் பவர் வந்து கூட்டியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதில் அடுத்த சிறப்பம்சம் நாங்கள் சொல்ல போனால் இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் இந்த வாகனம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எல்லா பஜாஜினுடைய கடந்த காலம் வந்த வாகனம் எல்லாம் கார்பரேட்டர் மாடலில் வந்திருந்த வாகனம். இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் அறிமுகப்படுத்தப்பட்ட வாகனம். அது தவிர இதனுடைய அட்வான்ஸ் டேஷ்போர்டு டேஷ்போர்டு வந்து முன்னிருந்ததை விட கொஞ்சம் அட்வான்ஸாக நாங்கள் கம்பெனியால் செஞ்சுருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா இன்டீரியரில் வந்து நாங்கள் ரேடியோ அதுகள் செட்டப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் சீட் வந்து கம்ஃபர்டபுளாக அடிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதனுடைய பாதுகாப்புக்கு இதனுடைய டோர் ரெண்டு பக்கமும் டோராக அடிக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் இதனுடைய சிறப்பம்சங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். டேஷ்போர்டு ஒரு சிறப்பம்சம், அடுத்தது ஃபியூவல் இன்ஜெக்ஷன். அது தவிர உங்களுக்கு தெரியும், இந்தியன் பாரத் ஸ்டாண்டர்ட் எமிஷன் ஸ்டாண்டர்டில் பொறுத்தவரையில் இந்திய பாரத் ஸ்டாண்டர்டில் இது பிஎஃப் சிக்ஸ் என்ற பிஎஃப் சிக்ஸ் அந்த ஸ்டாண்டர்டில் வந்து இது அறிமுகப்படுத்தப்பட்டது. முன்ன வந்து பிஎஃப் ஃபோர் என்ற முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது பிஎஃப் சிக்ஸ் முறையில் பாரத் ஸ்டாண்டர்ட், அதுதான் அந்த எமிஷன் ஸ்டாண்டர்ட். இது வந்து என்வாரன்மெண்ட்டுக்கு லெஸ் பொல்யூஷனை கொடுக்கக்கூடிய எமிஷனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, எங்களுக்கு நூற்றுக்கு நூறு இதுவும் கான்ஃபிடென்ட் இருக்குது. எல்லா வாடிக்கையாளரும் இந்த வாகனத்தை விரும்புவாங்க. நீங்கள் முன்னுக்குள்ளுக்கு பார்க்கலாம், இதனுடைய ஸ்பேஸை பார்க்கலாம், உள்ளுக்கான டிரைவர் ஸ்பேஸை பார்க்கலாம், பேசஞ்சர் ஸ்பேஸை பார்க்கலாம். இந்த முறையில் தான் இப்பொழுது இந்த மாடல் தான் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது வாகனம்.
சிசி கூடியிருக்காங்க.
ஓ பெட்ரோல் பாவனையில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை.
பெட்ரோல் பவர் என்ன?
முன்னிருந்த அதே பெட்ரோல் பாவனை தான் இதுலேயும் தரக்கூடியதாக இருக்கும். இது வந்து அதே மாதிரியான எஃபிஷியன்சி ஃபியூவல் எஃபிஷியன்சி இருபத்தெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் எங்களுக்கு பெட்ரோல் லிட்டருக்கு தரக்கூடியதாக இருக்கும்.
கடைசியாக வந்து ஏவிஜி நம்பர் இருக்குது, ஏவிஜி நம்பர் அதுக்கு இதுக்கும் டிஃப்ரெண்ட், டோர் டிஃப்ரெண்டாக இருக்குது. அதோட வேறு டிஃப்ரெண்ட் வந்து
இதில் பின்னுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இதனுடைய இன்ஜினுக்கான இன்ஜின் வந்து எப்பயுமே கூலன் கூலாக இருக்க வேண்டும். அப்புறம் ஓ அது வந்து ஆட்டோமேட்டிக்கல் கூல் என்ற விதத்தில் இதில் இன்ஜினுடைய ஹீட் வந்து வெளியே போகிறது விதத்தில் தான் இந்த பின்னுக்கு டோர் வந்து செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் பின்னுக்கு பார்க்கலாம்.
இந்த மக்கள் விரும்புவாங்க. குறிப்பாக இலங்கை மக்கள் அவங்களுடைய பொது தேவைகளுக்கும் போக்குவரத்து தேவைகளுக்கும் அவங்களுடைய அன்றாட தேவைகளுக்கும் இது நிச்சயமாக பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த வாகனங்களை வாங்குறதுக்கு எங்களுடைய டேவிட் பெரிய யாழ்ப்பாண கஸ்டமராக இருக்கலாம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா அங்கே இருக்க கஸ்டமர் வாகனம் ஒன்றை வாங்குறதுக்கு விருப்பப்பட்டு இருப்பாங்க. எப்படி இதுக்கான பேமெண்ட்டுகளை செய்கிறது, என்ன மாதிரி எங்களை தொடர்பு கொள்வது என்ற அவங்களுடைய சந்தேகங்கள் இருக்கும். எங்களுடைய ஆஃபீஸ் வந்து டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அது தவிர எங்களுடைய ஐலண்ட் வைட் ஆஃபீஸர்ஸ் இருக்குது. கொழும்பு, அனுராதபுரம், கண்டி, மாத்தறை அந்த இடங்கள்ல எல்லாத்துலேயும் ஆஃபீஸ் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நொதர்ன் ப்ரொவின்ஸில் இருக்க கஸ்டமர் எங்களுடைய நேரடியாக யாழ்ப்பாண பிரான்ச்சுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான புக்கிங்ஸை வந்து இங்கே செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஐம்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கட்டி இப்பொழுது நாங்கள் புக்கிங் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதுவரையிலும் ஐம்பதுக்கு மேற்பட்ட புக்கிங் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அந்த புக்கிங்களுக்கான வாகனங்கள் தொடர்ந்து நாங்கள் அவங்களுக்கு டெலிவர் பண்ணி கொண்டிருக்கோம். அது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், கவர்மெண்டால் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. நாங்கள் குறிப்பிட்ட வாகனம் ரெஜிஸ்ட்ரேஷன் செஞ்சு தான் வாகனத்தை கையில் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் குறிப்பிட்ட காலம் போகும். இப்போ புக் பண்ணுற கஸ்டமருக்கு எங்களுக்கு ஏப்ரல் மாதங்களில் வாகனங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
புதிய வாகனம் முழுமையாக இந்த விலைக்கு மக்களோட கைக்கு போய் சேரும்.
இதனுடைய விலை வந்து பத்தொன்பது லட்சத்தி தொண்ணூத்தையாயிரம் ரூபா. இது தவிர எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இருக்குது, ஆரம்பி பேமெண்ட் இருக்குது. ஆரம்பி பேமெண்ட் மாறாது, டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் சில வேலையில் மாறுபடலாம். இப்போதைக்கு இந்த விலை தான் அறிவிச்சிருக்கிறது. இது வந்து மாறுபடலாம். கவர்மெண்ட்டுடைய டேக்ஸஸ், கவர்மெண்ட்டுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அடிப்படையில் விலைகள் எங்களுடைய கையில் இல்லை, விலைகள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல். அப்போ விலைகள் வந்து ஃபியூச்சரில் சில விலை மாறுபடலாம். இப்போதைக்கு நாங்கள் இந்த விலைக்கு தான் புக்கிங்ஸ் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்.
எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக அந்த வாகனம் இறக்குமதி நடக்குமா?
தொடர்ந்து இறக்குமதி வாகனம் நடக்க போகுது. எனவே இதனுடைய நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட இருக்கிற கஸ்டமரோட பேஸை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட புக்கிங் தான் வந்திருக்கிறது. ஆனால் புக்கிங் அடிப்படையில் எங்களுடைய வாகனங்கள் தொடர்ந்து இறக்குமதி ஆகிக்கொண்டு இருக்கும்.
இப்போ வந்து என்ன கலர் கிடைக்கும்?
இப்போதைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற கலர் வந்து பச்சை கலரும் ரெட் கலரும் இருக்குது. இன்னும் மே மாசத்துல, மே மாதம் முதல் ஷிப்மெண்ட்ல எங்களுக்கு சில வேளையில ப்ளூ கலர் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதாவது டவுன் பேமெண்ட் கட்டி இந்த வாகனத்தை எடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் இப்பொழுது சாதாரண வாகனங்களுக்கு முப்பது வீத டவுன் பேமெண்ட், அதாவது மோட்டார் சைக்கிள் அந்த மாதிரி வாகனங்களுக்கு முப்பது வீத டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம். ஆனால் திருவிழா பொறுத்தவரையில் சென்ட்ரல் பேங்கோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இதுக்கு வந்து எழுபத்தஞ்சு வீதம் டவுன் பேமெண்ட் கட்டணும். ஆனால் ஃபைனான்ஸ் கம்பெனியை பொறுத்தவரையில் சில ஃபைனான்ஸ் கம்பெனிகள் அவங்களுடைய அப்ரூவல்ஸ் எடுத்து அவங்களுடைய இன்டர்னல் அப்ரூவல்ஸ் ப்ரொசஸில் இருக்குது, லோன் கொடுத்தும் செய்யக்கூடியதாக இருக்குது. சில ஃபைனான்ஸ் கம்பெனி எங்களோட இணங்கி இருக்கிறாங்க குறைஞ்ச டவுன் பேமெண்ட்ல செய்கிறதுக்கு. அப்போ அப்படியான வாடிக்கையாளர் இருப்பாங்கன்னா குறைஞ்ச டவுன் பேமெண்ட் செய்ய ஃபைனான்ஸ் கம்பெனியோட நாங்கள் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான ஃபைன லீஸில் எடுக்கக்கூடிய வாகனங்களுக்கான தேவையான வசதிகளை நாங்கள் செஞ்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
மற்ற இது வந்து ஓட்டு வந்து
இறக்குமதி செய்யப்பட்ட வாகனம் இங்கே அசம்பிள் பண்ணுறதில்லை. இங்கே வந்து செமி, அதாவது பார்ட்ஸ் எல்லாமே இந்தியாவிலேருந்து தான் வருது. நேரடி இறக்குமதி ஊடாக வந்த முதல் வாகனம் இது. இதுவரை காலமும் பைசைக்கிளை பொறுத்தவரையில் எங்கள்கிட்ட இருந்து லோக்கல் வேல்யூ அடிஷன் உண்டு, எல்விஏ ப்ரோக்ராம் அடிப்படையில் மோட்டார் சைக்கிள் இப்போ வந்து கொண்டிருக்குது. ஆனால் முதலாவது திருவிழா வந்து நேரடியான இறக்குமதியில தான் வந்திருக்குது.
இந்த வாரண்டி என்ன இப்போ எடுத்து வந்தா கூட
இதுக்கு வந்து முதல் பெஸ்ட் சர்வீஸ் இருக்குது. நாங்கள் முதல் சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று கொடுக்குறோம். அதே போல் வாரண்டியும் கொடுக்குறோம். இன்ஜினுக்கு வாரண்டி இருக்குது. One and half years warranty, ஒன்றரை வருஷம் நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம். அப்போ இன்ஜினுக்கு நான் தேவையான வாரண்டி. கம்பெனியை பொறுத்தவரையிலும் நாங்கள் வாரண்டி கன்சிடர் பண்ணி கொடுப்போம். என்ன பிரச்சனைனாலும் பிரச்சனை இல்லை, வாடிக்கையாளர் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். எங்களுக்கு சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது, இங்கே யாழ்ப்பாணத்தில் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. நேரடியாக எங்களுடைய சர்வீஸ் ஸ்டேஷனோட தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் கொண்டு போய் காட்டலாம் வாகனத்தை. அதுபோல் எங்களோட நொதர்ன் ப்ரொவின்ஸில் வந்து சர்வீஸ் டீலர் நெட்ஒர்க் இருக்குது. அப்போ சர்வீஸ் டீலர் நெட்ஒர்க்கோட நாங்கள் ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம் இந்த வாகனத்தை பார்க்குறதுக்கு. அவங்களும் அந்த இடத்துல எல்லாருக்கும் யாழ்ப்பாணத்துக்கு வர இயலாது. இப்போ மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு இருக்கிற கஸ்டமர் அந்தந்த ஏரியாவில் எங்களோட சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. அங்கே போய் தொடர்பு கொண்டு அவங்களுக்கு தேவையான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அங்கே போனாங்கன்னா அவங்களோட வாகனத்தை பிரச்சனையை பார்க்கறதுக்கான டீலர்ஸ் இருக்கிறாங்க.
அந்த புக்கிங் செய்ய எவ்வளவு நாள் இந்த
புதிய புக்கிங்னு சொன்னால் இப்போ நாங்கள் குறைஞ்சது ஒரு ஐம்பது புக்கிங் மட்டும் எடுத்திருக்கிறோம். அப்போ அதுவும் அவங்க இந்த கஸ்டமருக்கு தான் நாங்கள் இப்போ வாகனங்கள் கொடுக்க போகிறோம். இனி இப்போ புக் பண்ணுற கஸ்டமருக்கு எல்லாமே எங்களுக்கு April third week, fourth week அப்படி மே மாதமும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கட்டாயமாக புக் பண்ணுற கஸ்டமருக்கு வாகனங்கள் கட்டாயமாக நாங்கள் கொடுக்கறதுக்கான நடவடிக்கைகளை எடுப்போம்.
இந்திய நாணயத்தில் கொடுக்குறீங்க.
இன்றைக்கு உண்மையாக நாங்கள் சொல்ல போனால் இன்றைக்கு நாங்கள் புக்கிங் பண்ண கஸ்டமருக்கு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். ஆனால் வாகனம் ரிலீஸ் பண்ணுறது இல்லை. அவங்க பேமெண்ட் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி அவங்களுக்கு தேவையான ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் அவங்களுக்கு புத்தகத்தோட தான் நாங்கள் வாகனத்தை ரிலீஸ் பண்ணுவோம். அதாவது சர்டிஃபிகேட் சிஆர் புக்கு வந்த பிறகு தான் நாங்கள் இந்த வாகனத்தை ரிலீஸ் பண்ணுவோம்.
மற்ற வந்து வாகனம் எடுத்து இந்த நம்பர் பிளேட் வந்து அதுக்கு சார்ஜ்
அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், மோட்டார் சைக்கிள் எடுக்கிற கஸ்டமருக்கு நம்பர் பிளேட்டு வந்து டிலே ஆகுது. அதுக்கான காரணம் வந்து இப்போ கவர்மெண்ட்டுடைய நிறைய நடவடிக்கைகள் நடந்து கொண்டு சேஞ்சஸ் நடந்தது. அதனால இந்த நம்பர் பிளேட்டுன்னு சொல்றது ஒரு மெட்டீரியல்ஸ் ஒன்று வரணும். அந்த மெட்டீரியல் குறைபாடு இருக்கிறதுனால கவர்மெண்டால, ஆர்எம்பி டிபார்ட்மெண்டால இதை டிலே பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கு தேவையான நடவடிக்கை அவங்க எடுத்திருக்கிறாங்க. கஸ்டமர் எல்லாருக்கும் பர்சனலாக அவங்க லெட்டர்ஸ் அனுப்பியிருக்கிறாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்க லெட்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. நம்பர் பிளேட் இல்லாத வாகனங்களை பிடிக்க இயலாது. அதனால அவங்க அதை பற்றி ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு புத்தகம் இருந்துச்சுன்னா புத்தகத்தை வச்சு டேக்ஸை கட்டிட்டு அவங்க வாகனம் மூடக்கூடியதாக இருக்கும். அந்த லெட்டர்ஸும் அவங்க கைக்கு போய் சேரக்கூடியதாக இருக்கும். Four seven double zero six double zero. அதே போல் எங்க என்னுடைய நம்பருக்கு no double seven three double four one eight double three. எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் நான் மக்கள்கிட்ட நம்பருக்கு நேரடியாக இங்கே வந்தாங்கன்னு சொன்னாலும் எங்களுடைய ஆஃபீஸரை தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ஓகே.
கூட கொடுக்கும். அப்போ അതിൻ്റെ அட்ஜஸ்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிட்டத்தட்ட ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்து செய்யப்பட்ட ஒரு சிப் தான். அது தேவைக்கேற்றபடி அதை ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டத்தை ஒர்க் பண்ணுறக்குரிய சிக்னலை கொடுத்து கொண்டு இருக்கும்.
இன்ஜெக்டர் மாடலுக்கு வந்து செலவினம் குறைவுன்னு நீங்கள் சொல்லுங்க.
ஓ, மெயின்டைன் பண்ணுற செலவு குறைவு.
எக்ஸ்பென்சிவ் குறைவு. ரைட்.
ஓ, ஆனால் சரியான முறையில் வந்து வெஹிக்கிளை வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்கோம் வெஹிக்கிளை.
சிசி இப்போ அப்போ நான் அந்த ஏர் ஏர் ஃபில்டர் அது சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் நம்ம சரியாக மெயின்டைன் பண்ணால் இந்த வாகனம் மெயின்டைன் பண்ணலாம்.
ஓ, சரியான முறையில் மெயின்டைன் பண்ணி கொண்டு இருக்கோம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ரைட் ரைட். அப்புறம் சிசி வந்து இப்போ இருநூற்றி முப்பத்தாறு சிசிக்கும் இருநூறு சிசிக்கும் என்ன பிக்கப் டிஃப்ரென்ஸ் இருக்காங்க?
ஓ, சிசின்ற வந்து எங்களோட வாகனத்தின் வந்து கெப்பாசிட்டி.
கெப்பாசிட்டி யா.
இப்போ சிசி கூட வழக்கு கிடைக்க வந்து வாகனம் வந்து எங்களுக்கு வந்து லோட்டு கூட போட்டு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே.
மற்றது வந்து ஏத்தங்களில் நாங்கள் ஏறக்கொள்ள கிடைக்கலையும் வந்து சுகமாக ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனம் டிரைவிங் செய்ய நல்ல ஒரு பிக்கப்பாக இருக்கும். நீங்கள் சாதனங்கள் வந்து ஒரு ஓவர்டேக் பண்ணவா இல்லாத வாகனத்தை கியர் மாற்றி ஓடுற விஷயங்களை வந்துட்டு சிசி கூடினபடியாக வாகனம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சொப்னஸாக இருக்கும் ஓடக்குள்ள.
மற்ற இப்போ முதல் வந்து சிசி வந்து இருநூறு சிசிக்கு வந்து டபுள் பிளக் வந்திருக்கு, இப்போ சிங்கிள் பிளக் வந்திருக்கு.
ஓ,
இதில் அட்வான்டேஜ் இருக்குது. அந்த சிங்கிள் பிளக் வந்து எக்ஸ்பென்சிவ்ல குறைவாக வருமா இல்லை என்ன மாதிரி?
இல்லை இல்லை, அது என்னென்னு சொன்னால் முதல் டபுள் பிளாக் வந்து இப்போ சிங்கிள் பிளாக் வரவங்களுக்கு கிடைக்கல. இப்போ இஎஃப்ஐ மாடல் அண்டபடியாக இன்ஜெக்டர் வந்து எங்களுக்கு தேவையான அந்த உள்ளுக்கு பிளக் வந்து கரண்ட் வந்து எங்களை பெட்ரோலை எரிக்க பவரை தர்றதுக்கு தான் அதை பாய்க்கிறோம்.
ஓகே ஓகே.
அப்போ எங்களுக்கு இஎஃப்ஐ மாடல் அண்டபடியாக அது எங்களுக்கு தேவையான சிக்னல் வந்து நாங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்கள் அந்த சென்சார் மூலம் நாங்கள் அதை கேல்குலேட் பண்ண வேணும். கேல்குலேட் பண்ணி அதுக்கேற்றபடி கரண்ட்டை நாங்கள் கூட்டி குறைக்கக்கூடிய முறையில் சிஸ்டம் இருக்கிறபடியாக இந்த பிரச்சனைக்கு வந்து சிங்கிள் பிளக்கே போதுமானதாக இருக்குது. நல்ல பிக்கப்பாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
என்ஜின் ஹீட்டுகள் என்ன மாதிரி ஹீட்
இப்போ இந்த த்ரீ
ஹீட்டுகள் பெரிய அளவில் ஹீட் இல்லை. ஏன்னா ஹீட்டு எல்லாத்துக்கும் சென்சர் இருக்குது.
என்ன முதல் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்ததுக்கு வந்து சரியான ஹீட்
இல்லை, வாகனம் பண்ணுறது வந்து வெப்பம் ஓரளவு தேவை. வெப்பம் இல்லாட்டி வா ஓ நார்மல் வெப்பம்ன்றது தேவை.
இல்லை. அது சரி, அது சரியான
வெப்பம் இருந்தால் தான் எங்களுக்கு சரியான ஒரு வாகனத்தின் ஒரு பவர் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த வெப்பத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்குரிய ஒரு குறிப்பிட்ட வெப்பத்துக்கு மேலே வெப்பம் பெறாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆயில் கூலர்வல், மற்றது இப்போ இதில் வந்து ஃப்ளவியில் ஃபேன் கூலர், ஏர் கூலர் இருக்குது. ஆன முறையில் வந்து நீங்கள் ஓடாமல் கண்ணேரம் வாகனங்களை ஸ்டாலில் நிற்க வளர்க்குறீங்களா கூல் ஹீட்டர் வேணும்.
ஹீட்டர் வலிக்கிறீங்க.
சரியான மெயின்டைன் பண்ணாமல் ஆயிலுவல் நீங்கள் வேறு பிராண்ட் ஆயில் யூஸ் பண்ண வளர்க்குறீங்க வாகனம் ஹீட்டர்.
அது முதல் முதல் வந்து அது முதலுக்கும் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஹீட் கூடுதல்.
என்ன என்ன பிராண்ட் ஆயில் நல்லதுன்னு சொல்கிறீங்க இந்த ஆட்டோக்கு?
இதுக்கு நான் கம்பெனியால் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் பிஜிஓ இருபது டபுள்யூ ஐம்பது சி அந்த ஆயிலெலாம் நான் கம்பெனியால் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறோம்.
அது மேனுஃபேக்சர் இந்தியன்.
ஓ, இந்தியன்.
இதில் வந்து அடிஷ்னலாக அந்த கேஷுக்குரிய ஒரு டோர் ஒன்று இருக்குது. அந்த கேஷ் பம்ப் நாங்கள் இங்கே ஆட் பண்ணலாமா? அது சம்மந்தமான விஷயங்கள் இருக்கா? என்ன
ஓ, இது என்னென்னு சொன்னால் வாகனம் உற்பத்தி செய்ய இந்த வாகனம் வந்து சிஎன்ஜியிலே ஓடக்கூடிய மாதிரியான இதில் தான் வந்து இந்தியாவில் இருக்கிறபடி அந்த வாகனத்தில் உற்பத்தி செய்திருக்கிறாங்க.
சிஸ்டம் இருக்குது. ஓகே ஓகே
எங்களுக்கு அந்த ஸ்ரீலங்காவில் அந்த ஃபெசிலிட்டி இல்லாபடி எங்களை முதல்ல ஆரம்பத்தில் இறக்கின வாகனங்களுக்கு எங்களுக்கு சிஎன்ஜியும் பெட்ரோலும் ஓடக்கூடிய மாதிரி வாகனம் வந்தது.
ஓகே.
தற்சமயம் இங்கே சிஎன்ஜி இந்த பெரிய லெவலில் நாங்கள் அதை you use பண்ணக்கூடிய இடம் இல்லாபடியே நாங்கள் பெட்ரோலுக்குரிய சிஸ்டத்தை தான் நாங்கள் உள்ள வாகனம் தான் இப்போ இதில் வருது. சிஎன்ஜி இங்கே இருக்கக்கூடிய தந்திரம்னா இந்த வாகனங்களை சிஎன்ஜியும் ரெண்டும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி வாகனம் வருங்காலத்தை வரலாம்.
வருங்காலங்களில் வரலாம் கண்டிப்பாக. Right, okay. Thank you Anna, thank you.
Okay, thank you. பார்க்கக்கூடிய மாதிரி தான் இப்போ இந்த வாகனம் இப்போ இறக்குமதி செய்யப்பட்டிருக்கு.
வாகன தொழில் தான். ஆரம்பத்தில் ஒரு சாதாரணமான கிளீனராக இருந்து இப்போ இந்த வாகனம் டிரைவிங் பழகி வாகனங்கள் சொந்தமாக வச்சிருந்தேன். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து நான் ஆட்டோ வச்சிருந்தேன். இருநூற்றி ஒன்று தான் நான் முதல் முதல் வேணும் ஆட்டோ. அந்த காலத்துல என்ன ஆட்டோ நிற்கிது. இப்போ தற்சமயமும் என்னோட இதில் ஒரு ஆட்டோ நிற்கிது, ஜி நம்பர் ஆட்டோன்னு நிற்கிது. ஆனால் இருந்தும் ஒரு கணக்கான வயசான ஆட்களை பொறுத்த மட்டும் இப்போ வர ஆட்டோவில் வந்து லைட்டு பவர் கூட முந்தி ரேஸ் பண்ணினா தான் பவராக இருக்கும். இப்போ சாதாரணமாக இது லைட் பவராக இருக்கும். மற்றது பெரிய கண்ணாடியை போட்டிருக்கணும் இப்போ இப்போ இந்த புது மாடலுக்கு. அது மழை காலத்தில் வைப்பர்கள் அது இதில் இருக்கிறபடியால் எந்த ஒரு வயசான ஆட்கள் கூட அதை சில ஓடுறதுக்கு உரிய ஒரு சுகமான ஒரு நிலப்பாடு இருக்குது. மற்றது கிக் பண்ணி அடிக்கிறது ஒரு சில வருத்தக்காரர் ஆட்டோ வச்சிருக்கிறது எல்லாரையும் திடகாத்திரமான ஆளுன்னு சொல்ல இயலாது. ஒரு வருத்தக்காரர் கூட சில ஸ்டார்ட் அடிச்சு ஓடைக்கு அது ஒரு பாவனைக்கு சுகம்தானே. மற்றது முந்தின ஆட்டோகளிலும் பார்க்க இப்போ எரிபொருள் விலைகள் தட்டுப்பாடுகள் இருக்கிறபடியா இது அதுகளை விட கொஞ்சம் கூட வேலை செய்யும் தானே. அதால இது விரும்பக்கூடியது என்று நான் என்னுடைய அபிப்பிராயம்.
நீங்க இப்போ எத்தனை வருஷ காலமா ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கீங்க?
நான் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து ஆட்டோ ஓடுறேன். ஆனால் வேற வாகனங்களும் நிற்குது. இப்போ தற்சமயம் என்னட்டு ஒரு ஜி நம்பர் ஆட்டோ ஒன்று நான் கடையில் பண்ண ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரத்தி முந்நூறுரூவாக்கு கடையில் பண்ண ஆட்டோ ஒன்று வச்சிருக்கிறேன்.
நீங்க இப்போ பஜாஜ்ன்றதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பஜாஜ் வாகனத்தை பத்தி என்ன மாதிரி நினைக்கிறீங்க? தொண்ணூத்தொம்பதுல இருந்து வாகனம் பஜாஜ் வாகனம் பாவிச்சு கொண்டு இருக்கீங்க, அப்படியே பாவிச்சிருப்பீங்க, தொடர்ந்து ஓடி இருப்பீங்க. நீங்க உங்களுடைய அபிப்பிராயம், உங்களுடைய இதுவரை காலம் நீங்க என்ன மாதிரி பஜாஜ் வாகனம் ஓடப்போக்குல ஃபீலிங் இருந்தது?
இன்னொரு கம்பெனியை பற்றி எந்த வயசுக்கு நான் அதை குறையா சொல்றதை விரும்ப இல்லை. இருந்தும் பஜாஜ் வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் சாமான் தட்டுப்பாடு இல்லை. இப்போ இதில் யாராவது டிவிஎஸ் ஆட்டோ வச்சிருந்தா தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. நான் தகப்பனுக்கு சரி சொல்றேன்னு இல்லாமல் டிவிஎஸ் ஆட்டோ எல்லாம் சாமான் விலை தானே, சாமான்கள் யாழ்ப்பாணத்தில் கிடைக்கிறது சில சில குறிக்கப்பட்ட இடங்கள்ல தானே இருக்குது. டி பஜாஜை பொறுத்த மட்டும் சேண்ட் ரோட்லேயோ சுண்ணாத்துலேயோ யாழ்ப்பாணத்து எங்கே சரி வேண்டக்கூடிய ஒரு இது இருக்குத்தானே. மற்றது திருத்துறதுக்கும் சாதாரணமான ஒரு குறிக்கப்பட்ட கராச்சியில் நாங்கள் செய்து போட்டு போகக்கூடியதாக இருக்கு. சில வாகனங்கள் விலை குறைவாக இருக்கலாம், அது வேற வேற சுகங்கள் இருந்தாலும் கட்டாயத்தின் பேரில் ஒரு ஒரு பிரபலியமான ஒரு கராச்சியில தானே அதை செய்ய வேணும், இது என்ன வேணும்.
இப்போ நீங்க இப்போ உங்களுக்கு தெரியும், இறக்குமதி தடை இருந்தது இலங்கையில. இப்போ ஐந்து வருடங்களுக்கு பிறகு இப்போ யாழ்ப்பாணத்தில் புதிதாக வாகனம் வந்திருக்குது. இப்போ இதை பத்தி நீங்க என்ன உங்களுடைய நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுக்கு தெரியும், நீங்க ஒரு வாகனம் எடுத்திருக்கிறீங்க.
அதாவது இப்போ நாங்கள் அந்த இறக்குமதி இல்லாத காலத்திலே எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பழைய மாடல்களுக்கு எல்லாம் மண்ணெண்ணெய் விட்டு கூட ஓடின காலங்கள் இருக்குது. அதுகள் எல்லாத்தையும் தவிர்த்து இப்போ இது ம ஒரு இளம் பிள்ளைகளோட கேம் சைல சுதி வீச்சா ஓடக்கூடியதாயும் இருக்கும். மற்ற ஒரு வயசான ஆட்களுக்கும் பாவனைக்கு கடன் சுகம், அதாவது லைட்டு பவராக இருக்கிறது உண்டு. ரெண்டாவது பெரிய கண்ணாடி, மழை காலத்துல வைப்பர் நல்ல துப்புரவான இதுகள். முந்தின அதெல்லாம் ஆரம்ப காலத்துல கையால தான் இதை ஆட்டக்கூடியதா இருந்தது. அதுகள் எல்லாம் இல்லாமல் இப்ப நீ மாடல்கள்லாம் வந்து இப்ப இதெல்லாம் வரைக்கும் ஒரு வாகன ஒரு வயசான ஆட்களுக்கு, மற்றது ஒரு வருத்தக்காரரை ஏற்றி கொண்டு போனார் கட்டாயத்தின் பேர்ல ஆட்டோக்காரர் யார் என்ன எனக்கு நம்ம தெரியாத ஒரு வருத்தக்காரரை ஏத்துறது கூடுதலா ஆட்டோக்காரர் தான்.
நன்றி ஐயா.
அந்த ரீதியில ஒரு அவசரத்துக்கு ஓடி போயிருக்க இப்படியான புதுசுகள்ல போயிருக்க வேலைக்கு கொண்டு போய் அந்த உயிரை காப்பாத்துறதுக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்ன்றதை நான் விரும்புறேன். நான் எந்த மனம் சொல்லுது.
நன்றி ஐயா. உங்களோட நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க, உங்களோட பேர் என்ன?
என்னுடைய பெயர் சயந்திரன். நான் கச்சேரிநல்லூர் தான் என் சொந்த இடம். இப்ப நாங்கள் மால்வெட்ட புத்தூர்ல இருக்கிறேன். இப்பவும் என்னட்ட ஒரு ஜி நம்பர் ஆட்டோ நிற்குது, வேன் நிற்குது. ஆனால் எனக்கு இதுலேயே ஒரு நல்ல நாள் ஆசை. எனக்கு இந்த பிள்ளைகள் ரெண்டு நாள்ல இருக்கிறபடியா நான் நேற்று முந்த நாள் நேற்று ஃபோனில் பார்த்தேன்னா இப்படி இருபது லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா பதிவு ஓடிண்டு. அப்போ அப்பா அவருக்கா பாருங்கோ, நாங்கள் வந்து ஒன்று செய்வோம். அப்போ அதில் உழைச்சித்தான் நான் எங்களோட பிள்ளைகளை வளர்த்தேன், நான் படிப்பிச்சேன். நான் இப்போ வெளிநாட்டுக்கு போட்டு நம்ம உழைச்சி போட்டு நம்மண்டாக்காண்டி ஏறி வந்த ஏணியை தள்ளக்கூடாது. ஆட்டோவால் உழைச்சித்தான் நாங்கள் ஒரு காலத்தில் வாழ்ந்த நாங்கள். அந்த ரீதியிலே எனக்கு ஒரு ஆசை. அப்போ இன்றைக்கு இதை பார்த்து போட்டோவும் எடுத்திருக்கிறேன். பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்கிறோம். அவைக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காகவும் ஒரு ஆட்டோ வேண்டுற ஆசையோடான்னு பார்க்குறேன். என்னட்ட தற்சமயம் ஒரு டவுனேசியம் ஒரு ஜி நம்பர் இன்னைக்கு இருந்தாலும் எனக்கு ஒரு புதுசு ஒரு கொஞ்ச நாளை கண்டாலும் இந்த நம்பர் வெறுமன்னா இந்த மட்டை ஓடணுன்ற எனக்கு ஒரு ஆசை. என்ன புதுசாக பண்ணினாண்டு அந்த ரீதியில நான் இப்போ வந்து போட்டோ எடுத்திருக்கிறேன். நான் பிள்ளைகளோட வேண்டதுக்குரிய ஆசையோட நான் வந்திருக்கிறேன்.
ஓகே ஐயா, நன்றி ஐயா. உங்களுடைய இந்த அபிப்பிராயம், நீங்க உங்களுடைய அனுபவத்தை எங்களுடைய பஜாஜ் கஸ்டமர் என்ற அடிப்படையில் நீங்க இப்போ கடந்த தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து நீங்க வாகனம் பாய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய எண்ணங்களை எங்களுக்கு ப பதிவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. இவர் எங்களுடைய பஜாஜினுடைய கஸ்டமர் இன்றைக்கு வந்திருக்கிறார். அவங்களுடைய வெளிநாட்டில இருந்து இவர் சொல்லுறார் என்னன்னு சொன்னா, இவர்களுடைய வருமானம் வந்து உழைச்சது பஜாஜ் வாகனத்துல மட்டுமே தான். அதனால தான் அவங்களோட குழந்தைகள் எல்லாத்தையும் படிக்க வச்சிருக்கிறாரு, வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கிறாரு.
என்னுடைய நாலு பிள்ளைகளையும் படிக்க வச்சு ரெண்டு பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்பி இருக்கிறேன். ஒரு பிள்ளை இங்கே இந்த சித்த மருத்துவம் அந்த முறையுதவி புக்கேட்டுற அந்த இதில் வேலை செய்கிற ஒரு பொம்பளை பிள்ளை. என்னுடைய மகன் ஆட்டோ மெக்கானிக் தான் வேலை செய்கிறார். சவுதியில தச்சு வேலை செய்து போட்டு வந்தோம், ஆட்டோ மெக்கானிக் வேலை தான் செய்கிறார். ஆனால் என்னதான் இருந்தாலும் என்னை பொறுத்த மட்டும் ஒரு காலத்திலே எங்களுக்கு இந்த நாலு பிள்ளைகளையும் இந்த குடும்பத்தை சோறு போட்டதுன்னு சொன்னால் இந்த ஆட்டோ தான். நான் மினி பஸ் வச்சிருந்திருக்கேன், லொரி வச்சிருந்திருக்கிறேன், டிராக்டர் வச்சிருந்திருக்கிறேன். ஆனால் இதில் உழைச்சி நான் கடைசி நேரத்துல அந்த இதில் நான் உழைச்சி இந்த பிள்ளைகளையும் பார்த்து இதன்றது எனக்கு எனக்கு இப்போவும் அந்த ஆட்டோவிலே ஒரு ரொம்ப விரும்பத்தக்கது. வேன் நின்று கூட நாங்கள் ஆட்டோலாம் போகிறாங்க. எங்களுக்கு இது ரொம்ப விருப்பம். நான் அந்த விருப்பத்தின் மத்தியில தான் பிள்ளைகளோட நேற்று ஃபோனில் பார்த்து நான் இறக்குமதி செய்யப்பட்ட இப்படி வந்துட்டுதுன்னு சொன்னா போல. அப்போ இன்றைக்கு ஒருக்கா பார்த்துடுங்கோ, போய் விசாரிங்கன்னு சொன்னா போல நான் வந்தேன்.
நன்றி ஐயா, நன்றி, வணக்கம், நன்றி. உங்களுடைய அபிப்பிராயம், உங்களுடைய எண்ணங்களை எங்களுக்கு பதிவிட்டதுக்காக. ஆஹ், ஆஹ், இதுவரை நேரமும் எங்களுக்கு பஜாஜ் சம்பந்தம் நீங்கள் அறிவித்திருந்தீங்க. ஆஹ், இந்த இவர் இந்த கஸ்டமர் எங்களுடைய பஜாஜினுடைய பழைய கஸ்டமர். அதனால இவர் வாகனம் கொண்டு எடுக்கிறதை தயாரிக்கிற அவருடைய கதைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். பஜாஜ் வாகன சம்பந்தம் அவருடைய எண்ணங்களை, அவருடைய அனுபவத்தை பகிர வேண்டும் என்று எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய கம்பெனிக்கும் அவர் தெரிவித்தார். நன்றி, வணக்கம் ஐயா, நன்றி.
அதாவது இலங்கையிலுடைய அறிமுகப்படுத்தப்பட்ட பஜாஜ் வாகனங்கள் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது முப்பது வருட அனுபவத்தை கொண்ட பஜாஜ் வாகனம். இதனுடைய த்ரீ வீலர் பாப்புலேஷன் கொழும்பு டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரையில இருபது வீதம் மார்க்கெட் ஷேர்ல இருக்குது, இருபது வீதத்துக்கான மார்க்கெட் ஷேரும். மற்றபடி த்ரீ வீலர் பாப்புலேஷன் இன் அதர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எண்பது சதவீதமான வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளது. அதே நேரத்தில் டோட்டல் த்ரீ வீலர் பாப்புலேஷன் இதுவரைக்கும் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் கஸ்டமர்ஸ் வந்து அதற்கு மேற்பட்ட கஸ்டமர்ஸ் இந்த த்ரீ வீலர் பொறுத்தவரையில பாவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்யக்கூடியதாகவும் ஒரு போக்குவரத்து சாதனமாக அமைவதை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. Over five million occupation depender, அதாவது ஐந்து மில்லியனுக்கும் மேற்பட்ட எங்களுடைய மக்களுக்கு இந்த பஜாஜ் த்ரீ வீலர் வந்து சேவையை வழங்கக்கூடியதாக இருக்கின்றது மற்றும் அவங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். பெண்களை பொறுத்தவரை பெண்களுக்கான அவங்களுக்கு ட்ரைனிங் நாலேஜ், பஜாஜ் சம்பந்தமான டெக்னிக்கல் ட்ரைனிங் எல்லாம் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். மற்றபடி இது யாழ்ப்பாணத்திலையும் கடந்த காலங்களில் நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் செய்த பெண்களுக்கான ட்ரைனிங்கினூடாக பஜாஜ் த்ரீ வீலர் எந்த அளவு பாவிக்கப்படுகிறது என்பதை தான் அதனூடாக காட்டக்கூடியதாக இருக்கின்றது. மற்றும் இது வந்து பஜாஜ் த்ரீ வீலர் சாதாரணமாக வந்து ஃபெமிலி யூஸுக்கு யூஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி எல்லா தொழிலையும் ஈடுபடுறவர்கள், டாக்டர்ஸாக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், அதே நேரத்தில் இன்ஜினியர்ஸாக இருக்கலாம், அதே போல் ஸ்போர்ட்ஸில் அதில் ஈடுபடுறவங்க கூட இந்த பஜாஜ் த்ரீ வீலரை வந்து யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க என்பதை நீங்கள் அறிந்த உண்மை. இதுதான் பஜாஜ் த்ரீ சிறப்பம்சங்கள். அதாவது பஜாஜ் த்ரீ எந்த அளவு யூஸ் பண்ண சிறப்பம்சங்களாக நாங்கள் சொல்ல போனால் இந்த மோடிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா சம் அதாவது எல்லாமே மோடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. முன்ன வந்த த்ரீ வீலரை போல தான், ஆனால் இதனுடைய பவர் கூட்டியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இப்போ வார த்ரீ வீலர் வந்து அடுத்த சிறப்பம்சமாக இல ஃபியூவல் எலக்ட்ரிக் மாடலில் தான் இந்த த்ரீ வீலர் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், முன்ன வந்து நாங்கள் கார்பரேட்டர் மாடலில் தான் த்ரீ வீலர் இருந்தது. இப்போ வந்து இது ஃபியூவல் இல ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடலில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது தவிர
இதனுடைய நீங்க சைட் ரெண்டு டோரையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாடிக்கையாளர்களுக்கு பாவிக்கக்கூடிய விதத்துல சிறந்த முறையில், அதாவது சிறுவர்களுக்கு பாதுகாப்பாக டோர் ரெண்டு பக்கம் அமைச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் புதிய டேஷ்போர்டு வந்து இந்த திருவிழா அமைக்கப்பட்டிருக்கின்றது. புதிய அளவிலான டேஷ்போர்ட். இப்போ நீங்கள் பார்க்கணும், இதன் திருவிழா நீங்கள் வந்து இதை பார்த்து உங்களுடைய ஃபீலிங்கை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த நிகழ்வாக எங்களுடைய பஜாஜ் திருவிழா வாடிக்கையாளர்களை வந்து பார்க்கும்படி அன்புடன் அழைக்கின்றேன்.